மாப்பிள்ளை, நான் சொல்வதை கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். நம்மை சுற்றி பெரிய சதி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தான் மன்னர். இதில் உங்களுக்கு எந்த விதத்திலும் ஐயம் வேண்டாம். நம்மளை அழிக்க கடற்படையினர், இன்னும் எவ்வளவோ எதிரிகள் நமக்கு இருந்தார்கள் அல்லவா? அவ்வளவு பேரையும் நாம் கைது செய்து விட்டோம். அதுவும் தங்கள் உத்தரவோடு. அதில் நம்முடைய ராஜகுருவும் இன்னும் சில அமைச்சர்களும் அதில் இருக்கிறார்கள். ஆதலால் அனைவரையும் நீங்கள் நாளைக்கு அரை சபைக்கு வர சொல்லி அவங்களுக்கு தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும்.
அவர்களுக்கு அழைத்து வந்து என்ன என்ன மாமா செய்ய வேண்டும்?
அண்ணா, நீங்கள் மிகவும் நல்லவர், வீரமிக்கவர், வேகமுள்ளவர். ஆனால் வெளுத்ததை எல்லாம் பால் என நம்பும் குழந்தை மனதக்காரர். தங்களின் இந்த குணத்தை அவர்கள் சாதகமாக்கிக் கொண்டு இந்த நாட்டை அபகரிக்க திட்டம் தீட்டி விட்டார்கள். அதை நானும் நம் மாமாவும் கண்டுபிடித்து விட்டு அவர்களை கைது செய்து விட்டோம். நாளை நடைபெற இருக்கும் அரசபையிலே அவர்களுக்கு எந்த விசாரணையும் இன்றி நீங்கள் மரண தண்டனை வழங்க வேண்டும் அண்ணா.
ஆம் தம்பி, நான் மிக மிக வீரமானவன். அதை நானே மறந்து விட்டேன். இப்போதுதான் ஞாபகம் வருகிறது.
மாப்பிள்ளை,
மிகவும் தெளிவாக பேசுகிறான்.
இருக்காது மாப்பிள்ளை, இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். மாப்பிள்ளை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று உன்னிடத்தில் கூறுகிறேன்.
மாமா, எப்படியும் நீங்கள் நாளை என்ன சொல்ல போகிறீர்கள்? மாப்பிள்ளை, நான் சொன்னா கேப்பாயா மாட்டாயா என்று கூறுவீர்கள். நான் தாங்கள் சொன்னால் என் உயிரையும் விட்டு விடுகிறேன் என்றுதான் சொல்வேன். எப்படியும் நாளை உங்கள் பேச்சுத்தான் ஓடும். அதனால் நான் போய் இப்போது ஓய்வெடுக்கிறேன் மாமா.
சரி.
நாளை முதல் நான் தான் மன்னன், நான் தான் மன்னன், நான் தான் மன்னன்.
ஆமா, இவர் நாடகத்து பேரை சொல்லிவிட்டார். ஆமா.